தூங்குற மாதிரி வாசனை பண்றியா?
ஆகட்டுங்க சுவாமி. பார்த்தால் இந்த பன்றியை செய்ப்பதென்றால் எமலோகத்தை படையே வந்தால் முடியாது போல இருக்கிறது.
ஆமா.
பார்க்கலாம் என்று சொல்லி ராரி ராரி ராரோ தூரி தூரி தூரகரமாம்
ராரி ராரி ராராரு தூரி தூரி தூராரு
பன்றி அத்தான் கொத்த வேலை பலிகாரன் வந்தாச்சு.
பன்னியத்த குத்தவல்ல பலிகாரே வந்தாச்சே.
கொம்பானத்தான் கொத்த வேலை கோடகிரி வந்தாச்சு.
கொம்பனத்த குத்தவல்ல கோடகிரியே வந்த.
ஐயோ சாமி சாமி, ஐயோ சாமி
என்னடா வாசனை செய்த? பன்னி மேல சண்டை வரையெடுத்து வந்த பொம்மை மேல சண்டை ஓட்டமிட்டு வந்த வாசனை பண்றீங்க. டேய், நீ நம்பலாமா?
சாமி, அப்படியா கேட்டதுங்க?
என்ன
என்ன சொன்ன சாமி?
பண்டி மேல சண்டை வரையெடுத்து வந்தா பன்னி குத்தோனும் அங்கேயில போடணும் கொம்பனை குத்தோனும் ஊரையில போடணும் சொல்லிட்டு வாசனை பண்ற.
ஐயோ சாமி,
டேய், என் படையிலோட தான் வந்திருப்பேன் தெரியுது.
இல்லைங்க, நான் தானே சிறு வயதிலேயே இருந்த அவங்களுக்கே அருமை பிள்ளையாக இருந்த காலங்காலமாக அவங்களுக்கே சாரியாக ஊதி பழக்கப்பட்டு போனது.
ஓஹோ,
அதனால ரிஸ்க் மாத்தி ஊத முடியல சாமி.
அப்படியா?
பாருங்க, இதுல எத்தனை ஓட்டை இருக்குதுங்க?
அது இருக்கு நடக்கா இருக்குது. ஏழு ஓட்டை இருக்குமா இருக்குது.
ஏழு சுரம் இருக்கிறது.
ஆமா.
இந்த ஏழு சுரத்துல சாமி ஏமாந்து சுரத்தை மாத்தி மாத்தி உதவிட்டுனாங்க.
மாத்தி ஊதிட்டியா?
ஆமாங்க, இனி படகு கம்மனு நல்லா ஊதுறேன் சாமி என்று சொல்லித்தான் வீரவாகு சாம்பக எந்த
சரி, இருந்தாலும் சரி பார்க்கலாம் சொல்லித்தானே. கண்ணேனுக்கு ராரி ராரி யாரோ கண்ணேனுக்கு தூரி தூரி கண்ண தூராரோ
ஏய் தூரி தூரி தூராரோ என்றாமி தூரி தூரி தூராரோ.
மாணிக்கு தூரி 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 தூராரோ கும்பானிக்கு தூரி தூரி அங்கோ தூராரோ.
நல்லா சுரமிச்சு ஊதுறான். கொம்பனோ தூங்கி விட்டது.
ஆமா.
கொம்பா கும்பராஜா கொம்பா அடே பண்ணி தூங்கிட்டது. அன்னமாறுகிறத்திலே தான் பன்றியை பார்த்தோம் என்பதைத்தான் அடையாளம் கொண்டு போய் காட்ட வேண்டும் என்று சொல்லி பன்றியினுடைய ரோமத்தை பிடிக்கிக் கொண்டு அவன் கூட தேடியெல்லாம் அவனோடோடி
ஆஹா பாரானே
கூடாரத்திலே கொண்டாந்து திடீர்னு என்ன போற முன்பதாக போட அண்ணமார்கள் என்னடா என்று சொல்லி கேட்க பண்டிகையுடைய ரோமமும் சாமிங்களா சாமி
ஆ. ஆமா. டே சாம்புகா, பன்னியுடைய யோகமே இப்படி இருந்தால் பன்னி எத்தத்தோடு இருக்கும்.
சாமி படத்தா பனையுயர எந்திரிச்சாக்கார் மேகம் பன்றி பெருசுங்க நம்ம படைகள் சிறுசுங்க அந்த நம்ம கொம்பம் பெருசுங்க சாமி நம்ம கூட்டங்க.
ஆ. ஆ. ஆமா. சிறுசுக்காலே அப்படின்னு சொல்ல முடியும் சங்கருக்கு தானே பன்னின்னு சொன்னதே.
ஆ அப்பத்தானே எத்த சோட்டு பண்டியா இருந்தாலும் சரி அதை நான் ஜெயிச்சு வாரேன்னு சொன்னார்.
ஆ. ஆமா.
ஒரே ஒரு வார்த்தை பார்த்துட்டு வாடா சாம்புகான்னு சொல்லுங்க சாமி, படைகளை கூட்டிக் கொண்டு போய் நான் ஜெயிச்சு வாரேன்னு சொல்ல, சரி பார்த்து வாடா சாம்புகாயின்னு சொல்ல, படைகளை கூட்டிக் கொண்டு வந்து நாய்ப்படைகளை ஏவிவிட நாய்ப்படைகளை நசுக்கி விட்டது. பூமியூர் அம்மியாகவும் பன்றியூர் குழவியாக நாய்ப்படைகளை நசுக்க அப்பத்தான் ஆளுக்கு ஒரு வாக்கில் நாய்களை காணுமேனு கள்ள வேசத்தான் கண்ண முழிச்சு பார்த்த கொம்பன் படையோ படைகளை எல்லாம் தட்டினருக்கு தவறுபடி செய்தது.
ஆமா. ஆஹா. ஆமா.
அதை செய்தியை வந்து எசமாகலத்தில் சொல்ல ஓடி விடிய அந்த பன்றி குத்தம் பாரவேலை கையெடுக்க நாய்பட்ட சாவு நடுவு வந்து நிற்க மூடிப்பட்ட சாவு முன்ன வந்து நிற்க இந்த நேரத்தில் தான் உலகில் அந்த மாயவன் வந்து ஆபத்தை காத்தான் ஹரிராமன் மாயவன்.
ஆ. ஆமா. ஆமா.
அந்த நேரத்திலே அப்பத்தான் மாயவர் சொன்னார், தங்கா வளர்த்தும் தாரா மூலியை கூட்டிக் கொண்டு வந்தால் மட்டுமே பன்றியை ஜெயிக்க முடியும், இல்லாவிட்டால் முடியாது என்று சொன்னார்.
ஆ. ஆமா. ஆஹா.
அதே பிரகாரம் சொல்லிவிட்டு மாயவர் தேக்கத்தை தெளித்து விட்டு மாயமாக மறைந்தார்.
ஆமா.
வீரவாகு பன்னிவளநாடு வந்து தங்காபுரம் இடத்தில் எடுத்துச் சொல்லி தங்கா வளர்த்தம் தாதரா மூலிக்குத்தான் பேர் முத்துமாலை என்று பேர் சூட்டி நாயை விட்ட சாபத்தை விமோசனம் செய்து மூலிக்கு பேர் முத்துமாலை என்று பேர் சூட்டி வீரமலக்காடு கூட்டிக் கொண்டு வந்து அப்பத்தார் பன்றி மேலே ஏவி விடும்போது பன்றியைத்தானே
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
போய் முத்துமாலை முடிக்க பன்றியானது பயந்து விட்டது.
ஆமா. ஆ.
ஆயிரக்கணக்கான படைகளை கொன்றும் யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை.
ஆமா.
சித்து ஒளி போல் இருக்கக்கூடிய பொன்னாச்சி வந்து நம்மளை கடித்து விட்டது பார் என்று சொல்லி பயந்துதான் காரா முதல விட்டு எடுத்து ஓடும் போது அப்பத்தான் உயிர்நாடியை பிடிச்சு இழுத்து நிறுத்துகிறது.
ஆஹா. ஆமா.
திறமைகளின் கடவுளை பன்றி முட்டிவிட்டால் அவங்களுடைய நாடு போய்விடும், பன்றியை ஜெயிக்க முடியாது என்று சொல்லி நிறுத்த பன்றியானது வீர் வீர் என்று வீரக்கூடிய சத்தத்தை கேட்டது.
ஆ. ஆமா. ஆ.
அண்ணமார்கள் தான் பன்றி குத்தும் மாதவேலாதை எடுத்துக்கொண்டு வந்து ஓடி ஓடியாந்து ஊழுனாரே.
ஆ. பன்னி மேலே.
பன்றியானதுதான் விழா கடகிலே வேலறிஞ்சித்தான் பன்றி மாட்டும்படியே பன்றியானது வீர் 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 என்று சொல்லி மேலாட்டை சேர்ந்த வீரங்காமத்திற்கு அவையக்குரல் கொடுத்து மாண்டு மடிந்தது.
ஆமா. ஆமா.
அந்த நேரத்திலே மேலாட்டு படைகள் தான் ஆயிரம் பேர் படைகள் எடுத்து வந்தார்.
ஆஹா.
அவத்தான் பன்றியை குத்தி பங்கேறு கொம்பனை குத்தி கோரையில ஓட்டுத்தான் இருக்க கரிக்களத்திலே காவலுக்கு பொன்னரை அமர வைத்துவிட்டு கத்திகாரங்களில் போனார் அண்ணமார்கள் கோடகரி சங்கர் ரத்த உலையத்தார்.
ஆமா. ஆமா.
அந்த நேரத்திலே மேலாட்டு படைகள் தானே வந்து ஏமாத்தி பன்றித்தலையை வாங்கி கொண்டு போய் பன்றித்தலையில மலையாள சங்கரதலை கொம்பந்தலையில உலகால சங்கரதலை என்று சொல்லி சத்தமிட்டார்கள்.
ஆ. ஆமா. ஆமா.
அந்த சத்தத்தை கேட்ட கோடகரி சங்கர் வந்து அண்ணனை கேட்க, யாரோ தொழிலாளி வந்து கேட்டான்னு எடுத்து கொடுத்துட்டே அப்பான்னா கோச்சக்கோர் கொடுத்து விட்டீங்களே அண்ணா, பன்றித்தலை போனால் அம்மதலை இரவத்தலை கொம்பந்தலை போனால் அம்மதலை வீரங்களை காட்டோடி இரவத்தலை ஆயிருமே என்று சொல்லித்தான் கோபச்ச கஞ்ச வந்து அந்த மேலாட்டு படைகளுக்குள்ள போங்கி அழுத்து குமிச்சாரா நம்மள போல வெட்டி குமிச்சாரே எங்க வீரம்பாணி.
ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. தானானே.
அப்படித்தான் வெட்டும் போது மாணவ ரத்தத்துல மண்டியிட்டு வெட்டுறார், தோழர் ரத்தத்துல தொடர்ச்சி வெட்டுறார்.
ஆ. ஆமா.
வெட்ட வெட்ட தலையில் மேலாட்டு படைகள்.
ஆஹா.
அந்த நேரத்தில் தான் கால்கள் தடுமாறிக்கொண்டு சங்கர் வெட்டி கொண்டிருக்க ஓடி ஓடியாத வீரமாக சாமகன் சாமி பொறுமைதான் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருந்தால் கோடகடி சங்கர் தான் எதிராளியுடைய மாண்டு மடிந்து விடுவார்.
ஆமா. ஆ. ஆமா.
பொறுத்தது போதும் பொங்கி எதிரே சமானே என்று சொல்லும் போது சீரப்பிரதகத்தை செல்வமணி வாகனத்து அறுத்து குமிச்சார் அணமல போலே வெட்டி குமிச்சார் வீரமணி.
ஆ. ஆமா. பாலாரே.
வீரப்பூர் நாட்டிலே வீரங்காவத்தனை வெட்ட வேறாட்டு படைகள் வெட்டும் படைகளாலும் ஆண்படைகள் அத்தனை பேர்த்தையும் வெட்டி கொண்டு வரும்போது மேநாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணியாகப்பட்டவர் ஓடி வந்துதான் சொன்னார், ஐயோ சாமி சண்டாளா, எங்க ஆம்பளைகள் இப்படி வெட்டி கொண்டிருக்கிறாயே, நான் கர்ப்பஸ்திரியாக இருக்கின்றேன், என் வயிற்றிலே இருக்கும் கருவானது ஆண் கருவாக இருந்தால் பெற்று வளர்த்தி உண்மையினால் போர்க்களத்துக்கு அனுப்புவேன் என்று சொல்ல அந்த நேரத்துல தானே
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
நம்மால் பூச பண்றாரா? அப்பத்தானே அந்த நேரத்தில் உலகளந்த மாயவன் பார்த்தார்.
ஆ. ஆமா.
வயிற்றை கிழிச்ச ஆண் கருவாக இருந்தால் கத்தி முனையிலே குத்தி குருவலை சாத்துகிறாரே, மேலாட்டு வம்சத்தை அழித்து விடுவார் பொன்னர் என்று சொல்லி ஓடி ஓடி அந்த காலில் விழுந்து பிச்சை கேட்க தானம் செய்யுங்கள் ஐயா என்ற ரத்த தானம் கேட்கார்.
ஆஹா. ஆமா. ஆ. ஆமா.
அந்த ரத்த தானத்தை தானே
ஆ.
அரமனையில் இருக்கும் போது வந்திருந்தால் அள்ளி கொடுத்திருப்பேன், யுத்தம் போர்க்களத்தில் இருக்கிறேன் என்று சொல்ல பத்து கொன்னு நூத்து கொன்னாவது மலைக்கட்டு விட்டுவிடுங்கள் சாமி என்று சொல்லி காலப்பிடிச்சு கதறலாம்.
ஆ. ஆமா.
அப்பத்தானே இவர்களை விட்டால் எனக்கு என்ன கொடுப்பாய்? இங்கே மாசி மாசம் உங்களை திருவிழாவாக கொண்டாடி வந்துதானே வீரப்பூர் இருந்து அரியப்பூர் சென்று அம்பு போட்டால் வாழ பிழைத்திருக்கிறது, உயிர் பலி கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
சொல்லிவிட்டுத்தான் சிவபெருமான் கூப்பிட்ட ஆய்விடத்திலே முறையிட்ட கட்டளையிட்டார்.
ஆ. ஆமா.
பூலோகத்தில் ஒரே ரத்த சுரையாக இருக்கிறது, சீக்கிரமாக அந்த பாண்டவர்களை உயிரை கொண்டு வந்து தெய்வலோகம் தெய்வ சபை சேர்த்து என்று சொன்னார்.
ஆமா. ஆ.
அந்த நேரத்தில் தானே உலகளந்த மாயவன் தானே வானத்தண்டை வெல்வளச்சு மல்லியப்பூ கனதொடுத்து காணாத வெல்வளச்சு கைப்பெருமாள் அம்மதொடுத்து சோழத்தண்டை வெல்வளச்சு சோழையப்பூ கனதொடுத்து வன்னிவரம் ஒன்று செய்து வன்னிவர புறத்திலே அனுமாரை போட எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா.
அப்படியெல்லாம் எதிர்பார்த்திருக்க மேல்காலெல்லாம் ரத்தமாக இருக்கிறது.
ஆ. ஆமா.
நாமல்தானே வாணியாத்திரை கத்திகாலைகள் என்றார்.
ஆ. ஆ.
அப்பத்தான் அண்ணமார் அண்ணர்களோ
அப்பத்தான் நம்ம சாமியாரே, அரணிக்கு மார்க்கெட்டு தண்ணீரே
மாயவன் பார்த்து விட்டு
தக்க சனீஸ்வரனுக்கு எப்பயும் மாயவதானே ஏன் வாழத்தண்டவில் வளர்த்து ஏன் மல்லிகை பூவில் தொலைச்சி
ஒரு
ஏ சோழத்தண்டவில் வளர்ச்சி மாயவா.
நீ சூரிய பூரண நடத்தி
ஒரு சூரிய புகழ்
ஏ கரும்ப கரையாக்கியே நீ ராமன் சொல்ல வில்லாக்கியே ஏ நீ ராமனோட வாழ போல தங்களுக்கு வருகிறே வதியடி. அந்த உருமாற்றம் ஒரு வேலை இருந்து விட்டது. அதை எடுத்து பார்க்கிறேன். பொன்னர் சங்கருக்கு வயசு பதினாறு வாலிந்தோறும் சரியாக முடிந்து விட்டது. இனி தெய்வ சபதம் வரை உனக்கு உயிர் சொல்லித்தான் எழுதியிருந்தது. பார்த்து விட்டு சங்கரதே அண்ணா இந்த படைகளோ வெட்டுண்டு யாரோ மரம் இருந்து அம்பளை ஓட்டி விட்டார். நீ உயிரோடு திரும்பினால் நாடு கடிக்கும் அரசனம் பேச ஊர்களை குத்தசனம் பேச இந்த வீரமலை காட்டிலே என்ன மறிப்படால் வேணுகாதே. ஏய் மறிப்பட்டிய போயிருச்சு. அண்ணே என்ன காயப்பட வேணிகளே வீரமலை காட்டிலே காயப்பட்டிய போயிருச்சு. அண்ணா என்ன விண்ணப்பட வேணிகளே நீங்க விண்ணப்பட்டிய போகுதல்ல. அண்ணன் கத்தி நிறுத்தினாரே. ஏ என்ன காராயஞ்சாமி அண்ணா ஈட்டி நிறுத்தினாரே. ஏ நீங்க துயிர் மச்சாரி.
அண்ணா இருங்க இருங்க.
அந்த எழுத்து மாச்சாரி.
அண்ணமாருடைய உருமாலை சொங்கிலே இலைந்த உணர்ந்தும் இலையந்தால் என்ன கொலையே அந்தால் அண்ணா இதே இடத்திலே மாட்டு மறிவேன் என்று சொல்லும் போது எவனோ ஒரு பேடி மறைஞ்சிருந்த அம்புல ஓட்டதுக்கு நீ ஏன் கண்ணை உயிரை விட வேண்டும் வாண்டான் தம்பி என்றார்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ
இல்லைங்கள் அண்ணா, ஒரு களத்துக்கு வந்த கோடகரி சங்கரதார் அடிபட்ட ஆசாமை என்றுதான் பேசி விடுவார்களே, ஒன்னால் அவர்களை வெட்டி இருக்க வேணும்.
ஆ
நாளைக்கு மார்தட்டி சொல்லுவான் கோடகரி சங்கரை அம்பலை ஓட்டது நான் தான் என்று சொல்லுவானே அண்ணா, நான் மாண்டு மடிவேன் என்று சொல்லி ஓடி ஓடி அந்த குதிரை மேல் இருக்கும் பட்டை எடுத்து கீழே விரிச்சு விட்டு வடு கைலாசமோ பார்வையிட்டுத்தானே.
ஆ ஆமா
சாமிகளே, எல்லாம் சீக்கி ஓடுங்க, அலை கொட்டுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
ஆமா ஆமா.
இருக்கும் கூட்டத்துக்கு நீங்க நினைக்கிற மாதிரி நிறைய படுகளை போட முடியாது. எல்லாரும் ஒரு நாங்க சத்தம் தான் போட முடியும். எல்லாரும் ஒரு துறையாக இருந்து அலை கொட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க சுவாமி.
சீக்கி போடுங்க.
அந்த நேரத்திலே எங்க கோடகடி சங்கரானவர் தானே அங்க வாகனத்து குத்திக்கிட்டா
ஏ அண்ணா ஏ
வயது வருகிறாரே.
வாலிபர்கள் ஊரே அண்ணா மாண்டு மறைஞ்சாரே மேல சஞ்சாரே செத்து மறைஞ்சாங்க அப்பத்தாரே.
ஆ
அந்த நேரத்திலே
ரெண்டு மூணு நாள் பிடிச்சி தூக்குங்க. ஏன் ஒரு அஞ்சாறு நாள் பிடிச்சி தூக்குங்க.
ஓ, நாலு பேர் இதை பிடிச்சி தூக்குங்க.
ஆம்பளை போல புடிங்க ஏழுங்க.
ஆம்பளைங்களா பிடிச்சி தூக்கிட்டு வாங்களே.
ஏனுங்க எடுத்துட்டு வாரீங்க?
அந்த நேரத்திலே கோரகடி சங்கரானவர் கைகால் நிறுத்தித்தான் கைவாளால் குத்தி மாண்டுபடியே பொன்னர் ஓடி ஓடியாந்துதானே.
ஆஹா. ஏ
ஐயோ தம்பி, இப்படி வாழ்ந்து விட்டையே அப்பா.
அண்ணே, ஏய்
இன்னைக்கு தம்பி கட்டி எல்லாம் தாரும் மாறாரா.
ஏய் அண்ணே,
இன்னைக்கு சங்கார கட்டி எல்லாம்
அழுகிறாரே.
அப்பா தம்பி, என்னே சொல்லாமல் அப்படி மாண்டு விட்டையே அப்பா.
ஆ ஆ
ஆஹா.
பட்டூரி கோட்டைக்கு போனா தங்கா உறவிய சின்ன எங்கீடு கேட்டால் இல்லப்பா சொல்லுவிட்டு.
ஆ அடடா.
ஐயோ தம்பி, நான் ஆணை என்ன இழந்து அரசு வட்டம் சிங்கத்தன் நான் இழந்து சிற்றரசு எப்படி சேர பிறந்தமோ அதே போலதான் இதே இடத்திலே நானும் மாண்டு வருகின்றேன் என்று சொல்ல வீரமாக சாமிதான் ஓடி ஓடியாந்து, சாமி நீங்கள் மடிஞ்சு விட்டால் இந்த பூலோகம் முனிவர் நாட்டிலே நீதி நேர்மைகள் மாறிவிடும்.
ஆ ஆஹா. ஆஹா. ஆ ஆஹா. ஆ ஆஹா.
வேண்டான்னு சொன்னால் அம்புதா நீதிக்கும் நேர்மைக்குமாக ஆட்சி ஆண்டு ஆட்சி பரிவாரமானவனுக்கு வந்த கெதியை பார்த்தாயா?
ஆ
என் தம்பியோ வாழ்ந்து விட்டார், இனி நான் உயிரோடு இருந்து நான் என்ன செய்ய போகின்றேன் என்று குதிரை மேல் இருந்த பட்டை எடுத்து கீழே விரிச்சு விட்டு வட கைலாசமோ பார்வையிட்டு சேர பிறந்த கத்தி செல்வமணி வாழ எடுத்துத்தாரே.
ஆ ஆ ஏ ஆ ஏ
எங்க பொறுமை கல்வியான ஒன்னாம சாமி அங்க வாழ எடுத்து குத்திக்கிட்டா
ஏய் தனியாத்தா
மேல சாஞ்சாரே. ஏய் ஓடி ஓடியாந்தே உழந்தாரகத்திலே அண்ணா உங்களுக்கு வயது பதினாறு
ஏ கட்டி வயசு பதினாறு ஏடி வகையா அப்படி இருக்கு. போதும் போதும் போதும்
கூட்டம் கம்மி, இதுக்கு மேல உலகாது.
போதும், இதுக்கு மேல வா.
இது எப்படி யூடியூப்ல போட்டு தென்னாடு சிங்கம் சேனல்.
இடுப்பு கட்ட புடிங்க, இடுப்பு கட்ட புடிங்க, சேலை சேர்த்து புடிங்க.
எது? தென்னாடு சிங்கம் சேனல். தென்னாடு சிங்கம். தென்னாடு சிங்கம். தென்னாடு சிங்கம் அப்படின்னு போட்டால் வந்துருமா?
பொன்னாமலசாமி மாண்டு மணிந்ததை பார்த்த அத்தவுளை அத்தான் தானே நஞ்சு நீர் உண்டுதான் அவர்களும் அவ்விடத்திலேயே மாண்டு மடிந்தார்கள்.
ஆ ஆமா.
வீரமாக சாபகந்தானே நீதி நியாயம் நேர்மைகள்லாம் போய் மண்ணோடு மண்ணாக மறைந்து விட்டது.
ஆ
இப்போலோகத்திலே நாமல் இருந்தால்
ஆ
நாமதானே, இனி யார் தனியத்தவனெல்லாம் தண்டக்காரன் சொல்லி நியாயம் பேசுவார்கள்.
ஆமா.
நாமளும் இந்த அண்ணமாருக்கு அருமை பிள்ளையாக இருந்தது இதே இடத்திலே பாதாளத்திலே மாண்டு மடிய வேண்டும் என்று திடமக்கோரை நிறுத்தித்தார்.
சரி.
அதே இடத்திலே மாண்டு மடிந்தார்.
ஆமா.
வீரமாக சாம்பகரும் ஆண்டு மணியே அண்ணமார்கள் ஏறி சவாரி செய்யும் நீலாவர்களும் ஆண்டு மணிந்தது.
ஆமா. சரி.
தங்கா வளர்த்தமும் பொன்னாச்சி முத்துமால சிவனாங்கிதானே புத்த வச்சு உட்கார்ந்து வானம் பார்த்து உலகிட்டும் அதுவும் அதே இடத்திலே மாண்டு மடிந்தது.
ஆமா. ஆமா.
உலகளந்த மாயமும் தானே மந்திரம் காக்கும் மகாமணித்துடைய திட்டத்தை காவல் வைத்தார்.
சரி.
பட்ட படைகளத்திலேதான் ஈயோ எறும்போதானே தீண்டாமல் இருக்க வேணும் அண்ணமார்கள் எழுப்பி வாய்மொழி கேட்க வரைக்கும் என்று சொல்லிவிட்டு காவல் வைத்து விட்டுத்தானே தங்காவரவை அடையாளம் சோதனைகள் எல்லாம் வகமாறும்படியாகவும் ஆகாத சொப்பனத்தை கொடுத்தார்.
ஆ ஆ சரி. ஆமா. ஆ ஆமா.
அந்த நேரத்திலே தங்காவரவி
சரி. அடியே சேடிகளா, அடியே கண்ட வேட்டை இன்னும் போனாவியோ, வேட்டை இன்னும் போனாவியோ.
அடடா ஆமாங்கோ போனவியோ ஆமா ஆமாம் போனவியோ
அடியேனைக்கு வீடு வந்து சேரலையே, வீடு வந்து சேரலையே.
சேடிகளா
அடியே
கண்ணாரிதோ வேட்டை இன்னும் போனவக்கோ வேட்டை இன்னும் போனவக்கோ
சேனகாரர்களே எங்கூரத்து ஞானியாளே.
ஐயோ வினைகள் வந்து நேர்ந்ததி போலும் வினைகள் வந்து நேர்ந்ததி போலும்
அடியேனைக்கு சண்டை இன்னும் போனாவியோ, சண்டை இன்னும் போனாவியோ.
ஆமாங்கோ போனவியோ சண்டை இன்னும் போனவியோ.
அடியேனைக்கு சமயம் வந்தும் சேரலையே, சமயம் வந்தும் சேரலையே.
அம்மா தங்களை உவனாறு அனர்கள்தானே சண்டை இன்னும் போனவங்கள் சமக்க வந்தும் சேரலை, வேட்டை இன்னும் போனவர்கள் வீடு வந்து சேரலைன்னு சொல்றீங்களே அம்மா, என்னம்மா கனவு கண்டீர்கள்?
ஆமா. ஆ அடியே அடியே கண்டதொரு கனவும் பார்த்ததொரு சொப்பனமும் கொஞ்சம் மோசமா தெரியுதடி.
ஆம், அப்படி என்னம்மா கனவு கண்டீர்கள்?
அடியே அடியே நான் பத்தினிய கண்ட ஏன பழுதொரு நாள் போகாது, உத்தமிய கண்ட ஏனா ஊசி மூட.
அடடா ஆமா ஆம் ஐயோ சாஞ்சதில்லை. அம்மா தங்காய், அப்படி என்னம்மா கனவு கண்டீர்?
அடியே அடியே செடிகளா, நான் கண்டதொரு கனவும் பார்த்ததொரு சொப்பனங்க பாருங்களடி.
ஆ ஆமா,
அடியே அடிக்கி தங்க சேரம் தலக்கு சேரம் தங்க.
அப்பத்தான் தங்கா உறவியான போதானே அண்ணலூஞ்ச தோயிலே நான் தூங்கக்கூடிய வேளையிலே வீரமலக்காட்டிலே அண்ணமாருக்கு ஆபத்து நேர்ந்தது போல் கனவு கண்டேன் செய்திகளா.
ஆ சரி. ஆ
நான் கண்ட கனவுதான் ஒருபோதும் பொய் போகாது.
உண்மைதானடி.
வாருங்கடி எங்க அண்ணமார்கள் வச்ச அடையாளத்தை போய் பார்க்கலாம் என்று சொல்லித்தான் அண்ணன் கொஞ்சம் தூரி விட்டுத்தான் மேலிருந்து ஓடி வந்துதானே அடையாளம் சோதனை வந்து பார்க்க.
ஆ சரி. ஆமா.
அப்பத்தான் அண்ணமார்கள் வச்ச அடையாளங்கள் எல்லாம் எங்க தங்காவரவை வந்து பார்க்கையிலே மாங்காயாளி
ஆ ஆமா. செடிகளா,
செடிகளா இந்த அரமண மாளிகள மணி விளக்கும் மங்குனாது, இந்த மணி விளக்கும் மங்குனாது.
அடியே இந்த மணி வேளக்கும் மங்கு செடிய, மணி வேளக்கும் மங்கு செடிய.
செடிகளா இந்த தேங்காய்
ஆமா.
நம்ம பட்டூரும் மாளிகையிலே இந்த திருவிழாக்கும் மங்கினாது, திருவிழாக்கும் மங்கினாது.
செடிகளா, இந்த வீரு விளக்கும் மங்கு செடிய, திருவிளக்கும் மங்கு செடிய.
ஐயோ தங்கையோ செடிகளா, எங்க அண்ணமார்கள் வச்ச அடையாளங்கள் எல்லாம் தான் வகை மாறி போனதடி.
ஆ ஆ
வீரமலை காட்டிலே எங்க அண்ணமார்கள் மாண்ட செய்தியா தெரியுதே என்றுதான் அரண்மனைக்கு வெளிமுகமாக அண்ணாந்து வாக்கு.
ஆமா ஆமா.
ஏ செடிகளா, இந்த காகா பாடுற நாட்டினிலே
அம்மணி. ஆ
எங்க அண்ணமார்கள் மாண்டாங்கன்னு காகா பறக்குதாடி, இங்க கரி குருவி ஓடுதாடி, கரி குருவி ஓடுதாடி.
அடியேன் இந்த கறி குருவி ஓடுதடிய, கறி குருவி ஓடுதடிய.
ஐயோ அன்னைக்கு சிட்டு பாரா நாட்டினிலே
செடிகளா.
எங்க சின்ன காவுத்துன்னு இன்னைக்கு சிட்டு பறக்குதாடி, நீ சிறு குருவி ஓடுதாடி, சிறு குருவி ஓடுதாடி.
ஆமா. அடியேன் இந்த சீரு குருவி ஓடுதடிய, சிறு குருவி ஓடுதடி.
கண்ணமார் அண்ணனுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டதடி செடிகளா.
ஆமா.
கண்ணன் வச்ச அடையாளங்கள் அத்தனையும் வகமாறி போனது.
ஆ
கத்தி சாத்து மாறியிலே வாரடி கரிக்குருவி கத்தது, வால் சாத்து மாறியிலே ஒவ்வால் தொங்குகிறது.
சரி. ஆமா.
ஆனகட்டும் கொட்டாரத்திலே அருகு முளைக்குதடி, குதிரைகட்டும் கொட்டாரத்திலே கோரை முளைத்து விட்டது.
சரி. ஆமா.
நம்மளுடைய அரமண மாளிகையில் இருந்து வேட்டைக்கு போன பக்கத்திலே ஏதோ ஆபத்து நேர்ந்தபடி செடிகளா என்று கத்தி கதறி கண்ணீர் விட்டு தங்கம் அழுகுதே.
சரி. ஆ சரி. தங்க
அப்பத்தான் அழகும் போது தாதி பெண்கள் சொன்னார், அம்மா தங்கமே, படைக்கும் பரமேஸ்வரனுக்கே ஒரு ஆபத்து வந்தாலும் உட்புறவி அண்ணமாருக்கு ஆபத்து வராது.
சரி. அடியே அதிகளா. ஆமா. சரி.
ஆனால் வேட்டைக்கு போன இடத்துல ஏதேனும் தாமசம் ஆயிருக்கும், வந்து வருவாங்க அம்மா, அழக வேண்டாம் தங்கமே.
ஆ ஆ அடியே சரிகளா, ஒருபோது அப்படி ஆபத்தை கண்ணமாருக்கு வீரமலக்காட்டுல வந்து நேர்ந்ததடி.
அம்மா. அடடா.
அடியேன பத்தினிய கண்ட ஏனா பழுவாறு நாள் போகாதுங்கோ.
ஆமா. அடடா.
உத்தமிய கண்ட ஏனா ஊசி மூட
சாஞ்சதில்லை.
அடியே சரிகளா, எங்க நங்க மதனி அங்க வட்டூர் கோட்டையில் இருக்கிறாங்க.
அம்மணி. ஆமா.
போய் வழித்துணைக்கு போய் நான் கூட்டிட்டு போறேன் சரிங்களா.
அப்படிங்களா?
ஆ ஆ சரி.
ஆகட்டும் அம்மா. அப்பத்தானே அடியே சேரிகளா, ஐயோ நானு பொன்னா போறப்பேட்டு பொன்னா போறப்பேட்டு
அம்மணி. ஆமம்புற போயிட்டு ஆமம்புற போயிட்டு
நானந்தம் பொன்னர் முகம் பாக்கோ பொன்னர் முகம் பாக்கோ.
அடியேனானு பொண்ண போற போயிட்டு பொண்ண போற போயிட்டு
ஆமா போறப்பேட்டு ஆமா போறப்பேட்டு
அடியேனானு பொண்ண முகம் பார்க்கோடு பொண்ண முகம் பார்க்கோடு.
இந்த தங்க போறப்பேட்டு தங்க போறப்பேட்டு
ஆமம்புற போயிட்டு ஆமம்புற போயிட்டு
நான் அந்த சங்கர் முகம் பாக்கோ சங்கர் முகம் பாக்கோ.
அடியேனானு தங்க போற போயிட்டு தங்க போற போயிட்டு
ஆமா போறப்பேட்டு ஆமா போறப்பேட்டு
அடியேனானு சங்கர் முகம் பார்க்கோடு சங்கர் முகம் பார்க்கோடு.
என்று அழகக்கூடிய நேரத்திலே அப்படியே இருந்தாலும் அவங்க இருப்பது வீரமலக்காட்டில், நாமல் வளநாடு வட்டூர் கோட்டையில் இருக்கிறோம் அம்மா.
ஆ ஆமா. ஆ
என்ன தங்கமே செய்வதுன்னு சொல்ல எங்க அண்ணமாருடைய நங்கமார்கள் இருக்கின்றார், அவர்களை நான் வழித்துறைக்கு கூட்டிக் கொண்டு போறேன் என்று செய்திகளா என்றுதானே.
சரி. ஆ ஆமா. சரி.
என்னைக்குமே அரமனை மாளிகை விட்டு வெளிமுகமே வராத தங்கம் அண்ணமார்களும் ஆண்டு விட்டார் என்று சொல்லி அந்த பாடி தாண்டா பத்தினி அங்க ஊடு தாண்டா
ஆமா. ஆ ஆ உத்தமியே.
ஐயோ ஆயிட்டாங்கோ. தங்கமார் வீடு தேடி இட்டாங்கோ முக்காடு முக்காடு
ஆமா. கண்ணே முக்காடே முக்காடே.
ஐயோ இளவடிவோ இளவாடிவோ தெரியாமே தெரியாமே
அம்மா இட்டாங்கோ
சரிகளா.
இட்டாங்க முக்காடு கண்ணே முக்காடு.
ஐயோ முக்காடு முக்காடு
அம்மா இருவடிவோ இருவடிவோ தெரியாமே கண்ணு தெரியாமே.
அங்க போட்டாங்க முக்காடு தங்கம் பொன்வாடிவோம்.
ஆ தெரியாமே.
நங்கமாருடைய வீட்டுக்கு முன்னால வந்து நின்று கூப்பிட்டு அழைக்கிறா எங்க தங்கா மாறுவதை.
ஆமா. ஆ அடியே நங்கே நங்கே மதுனியலே,
ஆ ஆமா
நங்க எங்கள் அண்ணன் தேவியலே, எங்கள் அண்ணன் தேவியலே.
என்னடா நங்க மாதினிகளாம்
ஆமா.
ஐயோ எங்க அண்ணன் தேவிகளாம் எங்க அண்ணன் தேவிகளாம்
நங்கே நீங்க கதவே தீரங்க நங்கே, நங்க நானு கண்ணி அம்மா வந்தேனுங்கோ, கண்ணி அம்மா வந்தேனுங்கோ.
நங்க
ஆ
நானும் கண்ணி வெண்ணா வந்தேனுங்கோ, கண்ணி வெண்ணா வந்தேனுங்கோ.
நங்கே நீங்க தாலே தீரங்க நங்கே,
அடடா
நங்கே நானு தங்காளும் வந்தேனுங்கோ, தங்காளும் வந்தேனுங்கோ.
என்று சொல்லி அழைக்கும் குரலோசைதானே.
ஆ
அந்த தனியருக்கும் மாளிகைக்குள்ளேதான் முத்தாய் பகலாய் இருவாதி வேர்களும் ராட்டை நோத்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஸ்ரீ.
அவருக்கு காது கேட்டது.
ஆமா ஆமா
காது கேட்கும் போது யாரோ வெளி முகத்திலே நங்கே நங்கே என்று சொல்லி கூப்பிடும் குரலோசை கேட்கின்றது.
ஆமா.
யார் என்பதை போய் பார்க்கலாம் என்று சொல்லி ராட்டையை நிறுத்திவிட்டு வெளிமுகத்திலே வந்து பார்த்தால் தங்கா ரவிதா அழுதுகளும் சிந்தையுமாக நிற்கின்றார்.
ஸ்ரீ. ஆமா. ஆ நங்கே.
அம்மா தங்கமே, என்னைக்குமே அரமண மாளிகை விட்டு வெளிமுகம் வராத தங்கம் இன்றைய தினத்திலே எங்களுடைய மாளிகைக்கு முன்னால் நான் நின்று இப்படி அழுகின்றாயே தங்காய், ஏன் என்ன ஆனதம்மா?
ஆமா. ஆ ஐயோ நங்கே நங்கே, எங்க வேட்டை இன்னும் போனவியோ வீடு வந்து நேரிலேயே, சண்டை இன்னும் போனவியோ சமூகம் வந்து
ஆ ஐயோ சேரியே.
நங்கே செத்தார் வீழச்சாருன்னு செதி தெரியலையே, மண்டார் வீழச்சாருன்னு மறுவார்த்தை.
அடடா ஆமா ஐயோ எந்தனக்கும் கேட்கலையே.
வழித்துணைக்கு வாங்க நாங்க நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த அண்ணமார்களுக்கு இன்னைக்கு பண்ணி வகசுங்கோ.
ஆ ஆ
வீரமலை காட்டுல எங்கனருக்கு பாலிகாரா நான் நேர்ந்துதுங்கோ. தங்கைகளா நீங்க பாலிகாரா நான் நேர்ந்துதுங்கோ.
நங்கே எங்க பலிகரணங்கோ, பலிகரணங்கோ.
நங்கே
நங்கே
நங்கைகளா அன்னைக்கு கொம்ப பகச்சுங்கோ.
நங்கிலா
உங்க அண்ணமாருக்கு ஒரு கோலகார நேர்ந்துங்கோ, கோலகார நேர்ந்துங்கோ.
நங்கே அங்க கூளையரணந்தது போ, கூளையரணந்தது போ.
அம்மா தங்கமே, வண்ணமார்கள் பன்னி மேல் சென்ற படையெடுத்து கொம்ப மேல் சென்ற கூட்டமிட்டு போனார்கள்.
நங்கே ஆ.
போன இடத்திலே பன்னி பகச்சது பலிகாரன் நேர்ந்தது, கொம்பன் பகச்சது கொலவாரன் நேர்ந்து விட்டது.